ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமகுண சாகரத்துல ஒரு முத்தாய் விளங்கக்கூடிய வீரியம் என்கின்ற ராமனுடைய குணத்தை விஸ்வாமித்ர முனிவர் அனுபவிக்கிறார். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்திய பராக்கிரமம், சத்திய பராக்கிரமத்தை உடைய ராமனே என்று கொண்டாடுகின்றார். சத்திய பராக்கிரமம் இங்கே யாதுன்னு சொன்னா, எதிரியானவனினுடைய நிலையானது துவைந்து போய் அப்படியே அவன் க்ஷீணித்து போய் இருக்கக்கூடிய சமயத்துல அவனை வதைத்து விடாமல் முடிந்த வரையும் ஆந்தனையும் அவனை எப்படியாவது ஆபிமுக்கியம் கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்ப்பது. அது முடியாது போன சமயத்துல வேறு வழி இல்லாமல் அவனை கொன்று விடுவது என்பதைத்தான் சத்திய பராக்கிரமத்தை உடையவன் ராமன், ராமம் சத்திய பராக்கிரமம் என்று இங்க விஸ்வாமித்திர முனிவர் கொண்டாடுகின்றார். எம்பெருமானுடைய ஷாட் குணங்களை பார்க்கும் பொழுது தேஜஸ், வீரியம், பராக்கிரமம், சக்தி, வலிமை இப்படி சொல்லிக்கொண்டே வரக்கூடிய சமயத்துல இந்த வீரியம் என்கின்ற சொல்லுக்கு பட்டர் மிருகநாபிகந்த இவயத் சகலார்த்தான் நிஜ சந்நிதேர விக்ருத்தோ விக்ருணோஷிஹி பிரியரங்கா அப்படின்னு சொல்றாராம். இந்த இடத்துல வீரியம்னு சுவாமி பராசர பட்டரினுடைய அனுபவம் என்னன்னா, கஸ்தூரியானது தான் விகாரம் அடையாமலேயே பிற வஸ்துக்களை எல்லாம் விகாரம் அடைய செய்யும் அதனுடைய பரிமளத்தின் மூலமாக. கஸ்தூரி இருக்கு, பரிமளம் வீசக்கூடியதான நறுமணம் வீசக்கூடியதான ஒரு வஸ்து, அது விகாரம் அடைகின்றதான்னா அது விகாரம் அடையாமல் மற்ற வஸ்துக்களை எல்லாம் விகாரம் அடைய செய்கின்றது. அதுபோலத்தான் ராமனுடைய வீரியமும் தான் விகாரம் அடையாமல் மற்றவர்களை எல்லாம் விகாரமடையும்படிக்கு செய்யக்கூடியவன் அப்படிங்கிறதுனால இந்த குணத்தை வீரியத்தை குணமாக பராசர பட்டர் கொண்டாடுகின்றார். இதை ராமாயணத்துல நடந்த சில சம்பவங்கள் மூலமாகவும் நாம் இதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். சுமத்திரரானவர் ராமனை கங்கை கரையிலே விட்டு விட்டு தேரோடு திரும்பி வந்து தசரதரிடத்துல சொல்றார். தசரதர் கேட்கிறார், என்னுடைய கண்மணியான ராமனை நீர் விட்டு விட்டு வந்தாயா, இல்ல மறுபடியும் அழைத்து கொண்டுதான் வந்திருக்கிறாயா அப்படின்னு ராமனிடத்துல கொண்டுள்ள அதீதமான அன்பினாலே இப்படி சுமந்திரரிடத்துல கேட்க சுமந்திரர் சொல்றார், விஷயத்தே தே மகாராஜ ராம வியசன கர்ச்சிதாக அபி விரக்ஷாக பரிம்லானாசு ச புஷ்பாங்குர கோரகாக உபதத்தோனகா நத்யா பல்லவலானி சராம்சி ச பரிசுஷ்க பலாசானி வனானி உபவனானி ச என்று சொல்றாராம். ராமனுடைய பிரிவால் மனிதர்கள் வாடுவதெல்லாம் இருக்கட்டும், ஏன்னா அதீதமான அன்பு ராமனிடத்துல வைத்திருக்கிறார்கள். ராமன் ராமன் தன்னுடைய உயிரான மூச்சாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராமனே சர்வமும் என்றிருக்கிறார்கள். அவர்கள் வாடுவதுங்கிறது இங்கே முக்கியமா சொல்லலை.
அந்த நாட்டில் இருக்கக்கூடிய செடி கொடி முதலானவைகள் கூட ராமனுடைய பிரிவை தாங்க முடியாமல் துயருற்று இருந்தது. இது எப்படி தெரியும்? அது வாடி இருந்தது, அதனுடைய நிலையானது வாடி இருந்ததை பார்த்து அவைகள்லாம் ராமனுடைய பிரிவை பொறுக்க மாட்டாமல் இளைத்து போய் புஷ்பங்களோடும் தளிர்களோடும் மொக்குகளோடும் அப்படியே வாடி வதங்கி இருக்கின்றதாம். குளங்குட்டையெல்லாம் பார்த்தா தண்ணீர் ஆனது அப்படியே தொட முடியாதபடிக்கு அதிகமான உஷ்ணத்தோடு இருக்கின்றதாம். நந்தவனங்கள்லாம் மரங்களினுடைய இலைகள்லாம் மரத்திலேயே இல்லாமல் எல்லாம் உதிர்ந்து போய் கீழேயே அப்படியே கொட்டி கிடக்கின்றது, உலர்ந்து போயிருக்கின்றது. இதனாலே ராமனினுடைய பிரிவை தாங்க முடியாமல் அத்தனை வஸ்துக்களும் இருந்தது. அப்படிங்கிறதுனால இங்கே எப்படி கஸ்தூரியானது தான் விகாரமடையாமல் மற்ற வஸ்துக்களை எல்லாம் விகாரமடைய செய்கின்றதோ அதுபோல ராமனினுடைய பிரிவு இங்கே தான் அவனுடைய வருத்தத்தை காட்டிலும் மற்ற வஸ்துக்களினுடைய மற்ற உயிர்களினுடைய வருத்தமானது இஞ்சி இருந்தது, விஞ்சி இருந்தது அப்படிங்கிறத சுவாமி கூரத்தாழ்வானும் அதிமானுஷ ஸ்தவத்துல சொல்றார். வம்சம் ரகோஹோ என்கின்ற ஸ்லோகம். அதுல துவத் சந்நிதி பிரபவ சைத்யஜுஷோ யதாஹி விரக்ஷாஸ்த தான்னிமலபந்த பவத்வியோகே என்று அருளி செய்கிறார். இப்படி சேத்தனமா அச்சேத்தனமா ஒன்றும் வேறுபாடு இல்லாமல் சகல பதார்த்தங்களையும் விகாரப்படுத்துகின்ற குணம் ராமனிடத்துல உண்டு என்பதனாலே இதை கொண்டு வால்மீகி முனிவர் கஹ வீரியவான் என்பதை அருளி செய்திருக்கிறார் என்பதையும் ஒரு கோணத்துல நாம் இங்கே அனுபவிக்கலாம். ஆக கக வீரியவான்னு சொல்லும் பொழுது ராவணனிடத்திலே காட்டிய தர்மமானதை நாம் கொண்டாடலாம். தன்னுடைய வீரிய பராக்கிரமத்தை அசுரர்களிடத்திலே ஏகாக்கியாயிருந்து போர் புரிந்த பொழுது அதை பார்த்து நாம் அனுபவிக்கலாம் ராமனுடைய வீரிய குணம் என்று. அல்லது தான் விகாரப்படாமல் மற்ற ஏனைய உயிர்கள் சித்தோ அச்சித்தோ ஒன்றுமே வேறுபாடு இல்லாமல் அத்தனையும் விகாரப்படும்படி செய்யக்கூடிய குணம், அதையும் நாம் வீரிய குணத்திலே கொண்டாடலாமாக. வீரிய சௌரிய பராக்கிரம என்கின்ற இந்த மூன்றும் சேர்ந்து அனுசந்திக்கப்பட்டது. இங்கே வீரியத்தை பிரதானமா கொண்டு பல சம்பவங்கள் ராமாயணத்துல நடந்ததை கொண்டு இங்கே விஸ்வாமித்ர முனிவர், வால்மீகி முனிவர், பராசர பட்டர் அவர்களினுடைய அனுபவத்தையும் கொண்டு கக வீரியவான் என்கின்ற ராமனுடைய அற்புதமான குணத்தை நாம் இங்கே அனுபவித்தோம். அடுத்ததாக கக தர்மவான் என்கின்ற குணம் கூடியிருந்து அனுபவிப்போம்.